நமோ வராகி. Sri Maha Varahi Amman பீட பக்தர்களுக்கு நமஸ்காரம். அதாவது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆஷாட நவராத்திரி நமது ஆலயத்துல நடைபெறுகின்ற ஆஷாட நவராத்திரி அன்பர்கள் அனைவரும் வருடத்தில் ஒரு நான்கு நவராத்திரியில் அன்னைக்கென்றே நடைபெறுகின்ற இந்த ஆஷாட நவராத்திரியை பத்தி தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இந்த பதிவு. வருடம்தோறும் ஆஷாட நவராத்திரியை பத்தி நம்ம பதிவு போட்டுட்டு இருக்கோம். இந்த வருடம் நம்மளுக்கு வந்து இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் நாளாக துவங்கப்படுகிறது. அதாவது இருபத்தி நான்காம் தேதி அன்று அமாவாசை இரவு ஆரம்பிப்பதால் அன்று இரவு காப்பு கட்டி கலசம் வைத்து பூஜை பண்ணுவது துவக்கப்படுகிறது. இந்த ஆஷாட நவராத்திரி இந்த ஆஷாட நவராத்திரி என்பது என்ன முதல்ல தெரிஞ்சு கொள்ள வேண்டியது, வருடத்தில் நான்கு நவராத்திரிகள்: ஷாம்லா நவராத்திரி, வசந்த நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி, சாரதா நவராத்திரி. இந்த ஆஷாட நவராத்திரி வாராகிக்குனே உரித்த நவராத்திரி. இந்த ஆஷாட நவராத்திரி என்று சொல்லக்கூடியது ஆனி இல்ல ஆடி மாதத்துல வரக்கூடியது. இந்த ஆஷாட நவராத்திரி வாராகி அன்னைக்கு வழிபாடு செய்வது உன்னதமான பலன் கிடைக்கும். இந்த ஆஷாட நவராத்திரியில நம்ம என்ன காரியத்துக்காக பூஜை செய்யறோமோ அதுக்கான பலன் கிடைக்கும். இது ரகசிய நவராத்திரி என்று சொல்லக்கூடிய இந்த ஆஷாட நவராத்திரி நம்ம எல்லாரும் சேர்ந்து அம்பிகையை தொழுது கண்டிப்பாக எண்ணியதை எண்ணியபடி அனைவருக்கும் கிடைக்கணும்னு இந்த ஆஷாட நவராத்திரியோட பதிவு நான் பண்றதுக்காக வந்திருக்கேன். இந்த ஆஷாட நவராத்திரி எப்படி வழிபாடு பண்ணலாம்ங்கிறத முதல்ல சொல்லிட்டு அதுக்கப்புறமாக ஆஷாட நவராத்திரியை பத்தின தகவல் சொல்றேன். இந்த ஆஷாட நவராத்திரி நீங்க யாரெல்லாம் விரதம் இருந்து அம்பால பூஜை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கள காப்பு கட்டி இந்த ஆஷாட நவராத்திரி விரதம் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. சரி, இந்த ஆஷாட நவராத்திரி விரதம் இருப்பதால என்ன பலன் கிடைக்கும் என்கிறத முதல்ல நான் இதை பதிவா சொல்லிடுறேன். இந்த ஆஷாட நவராத்திரி எங்கக்கூடியது விவசாய துவங்கக்கூடிய மாதங்கள்ல வரக்கூடிய இந்த நவராத்திரி என்றுமே அன்னை வந்து விவசாயத்துக்கு உரியவள். அதனால இந்த ஆஷாட நவராத்திரி காலத்துல நம்ம என்ன காரியம் நினைக்கிறோமோ அந்த காரியம் கண்டிப்பாக நிறைவேறும். உங்களுக்கு வீடு சம்பந்தமான விஷயம் வேணுமா, இல்ல வழக்கு சம்பந்தமா தீராத வழக்கு இன்னும் தீரலையா அதுக்காகவா, இல்ல குழந்தை பாக்கியம் வேணுமா, இல்ல கடன் பிரச்சனை தீரணுமா? நான் இந்த பதிவுல நான் சொல்ல வேண்டியது கடன் பிரச்சனையோ குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களோ இல்ல நீங்க நினைத்த காரியம் வெற்றி அடைவதோ எப்படி இந்த விரதம் நீங்க இருக்க வேண்டும் என்ற பதிவை நான் கண்டிப்பா பண்றேன். இந்த வீடியோ கொஞ்சம் பெருசாதான் இருக்கும், கண்டிப்பாக பார்ட் பார்ட்டா போடுறோம் பாருங்க. இந்த ஆஷாட நவராத்திரியோட முதல் நாளாக சொல்லக்கூடிய இருபத்தி நான்காம் தேதி இரவு நமக்கு அமாவாசை அமைகிறது. இந்த இரவில நம்ம அம்பிகைக்குன்னு ஒரு கலசத்தை நம்ம ஆபாகனம் செய்ய வேண்டும். கலசத்திலே அம்பாளை நம்ம பிரார்த்தனை செய்து நீங்கள் வந்து விக்கிரகம் வைத்திருந்தாலோ திருவுருவம் வைத்திருந்தாலோ இல்ல விளக்கு வச்சிருந்தாலோ விளக்கு முன்பாக அன்று அலங்கரித்து அம்பாளை கலசமாக ஆபாகனம் செய்யப்பட்டு பிறகு நீங்கள் காப்பு கட்டிக்கொள்ள வேண்டும். காப்பு கட்டுவது மட்டும் இல்லாமல் இந்த பத்து நாளும் மிக சுத்தமான விரதம் இருக்க வேண்டும். காலை கண்டிப்பாக நீராட வேண்டும். நீராடி நெற்றியில் விபூதி இடப்பட்டு திலகம் குங்குமம் விட்டு உங்களுடைய பூஜையினை தொடங்கணும். இந்த பூஜை காலங்கள்ல எந்த ஒரு அசைவ உணவும் சாப்பிடக்கூடாது. முக்கியமாக கடைகளில போய் உணவுகளில் எடுத்துக்க கூடாது. எளிமையான உணவு எடுத்து விரதம் இருப்பது அவ அவரவர் உடம்பு பொறுத்து நீங்க விரதத்தை மேற்கொள்ளலாம். இந்த பத்து நாளும் நீங்கள் என்ன பிரார்த்தனைக்காக நீங்க இந்த விரதம் இருக்க போறீங்களோ அந்த பிரார்த்தனையை அம்பாளிடம் செவிசாய்த்து உங்களுடைய பூஜையை நீங்க துவங்கலாம். இந்த பத்து நாளும் அன்னை வாராகியோட பரிபூர்ண அனுக்கிரகத்தால உங்களுக்கு எண்ணிய காரியங்கள் வாராகி கண்டிப்பாக நடத்தி கொடுக்கணும்னு அம்பாளிடம் நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த பத்து நாள் பூஜையில மாலை பொழுது, அதாவது அன்னைக்கே உரிய பொழுது மாலை பொழுதுதான். இந்த மாலை பொழுதுல சூரிய அஸ்தமனமான பிறகு அன்னையோடைய அஷ்டோத்தரங்கள் நாமாவளிகள் சொல்லி நீங்கள் பூஜை செய்யலாம். தினமும் உங்களால முடிஞ்ச ஏதோ ஒரு நைவேத்தியம் வைத்து அம்பாளை வழிபாடு செய்யலாம். பாட்டு பாடி வழிபாடு செய்யலாம். நீங்க எப்படியெல்லாம் அம்பாளை ஆராதனை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக இந்த பத்து நாளும் உங்களுக்காக உங்கள் இல்லத்தில் அன்னை வந்து எழுந்தருளி நீங்கள் கேட்டதை கேட்ட வண்ணம் தருவதற்காக அன்னை வருகிறார். நீங்கள் இந்த பத்து நாள் தாராளமாக அம்பாளை பூஜை செய்யலாம். இந்த பத்து நாள் பூஜை செய்து பதினோராவது நாள் தான் இந்த கலசத்தை எடுக்கணும். இல்லை நீங்க போட்டோ வச்சு எந்த இடத்துல பூஜை பண்றீங்களோ அந்த இடத்துல நீங்க பண்ணணும். பழைய பதிவுலேயே நம்ம எப்படி பூஜை பண்ணணும், என்னென்னலாம் செய்யணும் என்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயம், நீங்க வந்து ஒரு நில சம்பந்தமான பிரச்சனையில இருக்கீங்க அப்படின்னா இந்த பத்து நாளும் நீங்க உங்களுடைய நில சம்பந்தம் இல்ல வழக்கு விஷயம் இதுல இருந்து நீங்க விடுபடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஐந்து அகல் விளக்கு, அதாவது அஞ்சு கார்த்திகை தீபம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த தீபத்துல தாமரை திரி கொண்டு தீபம் ஏற்றி மாதுளம் பழம் சிகப்பு அரளியாலை நீங்கள் அர்ச்சனை செய்ய வேண்டும். இந்த மாதுளம் பழத்தில் சிறிதளவு தேன் கலந்து நீங்கள் வந்து அம்பாளை பூஜை செய்யணும். நீங்கள் எந்த காரியத்தை பிரார்த்தனை பண்றீங்களோ அதை கண்டிப்பாக பிரார்த்தனை செய்து வரும்போது உங்கள் நில சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக தடை உடைந்து அன்னையுடைய உலக்கையாலே தடை உடைந்து வெற்றிகள் அன்னை தருவாள். இதே போல உங்களுடைய கடன் பிரச்சனை தீரணும், நாங்க நிறைய கடன்ல இருக்கோம், கண்டிப்பா அம்பாளோட அனுக்கிரகத்தால யாருக்கும் அந்த கஷ்டம் வேணாம், அந்த கஷ்டம் தீரணும், நீங்க கடனை விட்டு மீண்டு வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்களும் ஐந்து விளக்கு ஏற்ற வேண்டும். ஐந்து விளக்கு ஏற்றி சிறிது அளவு, அதாவது நம்மளால முடிந்த அன்னங்களை தானமாக செய்ய வேண்டும். நீங்கள் அன்னம் தானம் செய்யணும்னு சொல்லும்போது நானே கஷ்டத்துல இருக்கேன்னா சிறிதளவு அரிசியை எறும்பு புற்றுக்கோ எதுக்கோ ஒன்று வைத்து வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக இருக்கக்கூடிய பண பிரச்சனைகள் தீரும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய பூக்கள் வந்து தாமரை பூவால் நீங்கள் அம்பாளுக்கு பூஜை செய்ய வேண்டும். மகாலட்சுமி சொரூபம் என்பதாலே தாமரை பூவாலே வழிபாடு பண்ணுங்க. புத்திர பாக்கியம் வேண்டும் என்பவர்கள் பாதாம், பிஸ்தா இந்த போல் உகந்த பொருட்களாலே வைத்து அன்னையை வழிபாடு செய்து தினமும் பருகி வரும்பொழுது கண்டிப்பாக அடுத்த ஆஷாட நவராத்திரிக்குள்ளே அன்னையின் அருளாலே குழந்தை பிறக்கும். கண்டிப்பாக அம்பாள் அனுகிரகம் பண்ணட்டும். இப்படி பத்து நாளும் ஆஷாட நவராத்திரி நடைபெறுவதாலே விவசாயம் செழிக்க, ஊர் மக்கள் அனைவரும் அத்தனை செல்வங்களும் பெறுவதற்காக இந்த நவராத்திரி. இதுலயே ஆஷாட பஞ்சமின்னு சொல்லக்கூடிய பஞ்சமி திதி வரும். அதாவது இந்த ஒரு பஞ்சமி இந்த வருடத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பஞ்சமிக்கும் சமம். ஏனென்றால் ஆஷாட பஞ்சமி என்பதுதான் வாராகி அன்னையின் அவதார தினமாக சொல்லப்படுகிறது. அம்பாளுடைய அவதார தினமாக ஆஷாட பஞ்சமியை கொண்டாடப்படுகிறது. இப்படிப்பட்ட இந்த ஆஷாட நவராத்திரியில வரக்கூடிய அந்த பஞ்சமி மிக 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 சக்தி வாய்ந்த பஞ்சமி. இந்த ஆஷாட பஞ்சமி வழிபாடை பத்தி கண்டிப்பாக ஒரு தனிப்பதிவாக போடுகிறேன். ஆஷாட நவராத்திரி ஆரம்பித்த பிறகு நான் அந்த பதிவை போடுகிறேன். ஆஷாட நவராத்திரியில் வரக்கூடிய பஞ்சமியை கண்டிப்பாக விடாமல் பூஜை செய்து வாருங்கள். அன்னையுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கட்டும். மேலும் இந்த ஆஷாட நவராத்திரியை நீங்கள் நமது பீடத்தில் கலந்து கொண்டு நமது பீடத்தில் நடைபெறக்கூடிய பூஜையோட நீங்க சேர்ந்து பண்ணணும்னு நினைச்சுக்கின்றா தெரிகின்ற வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. இப்ப நம்ம ஆஷாட நவராத்திரியை பத்தி நம்ம பதிவு பண்ணிட்டோம். அடுத்த பதிவுல ஆஷாட நவராத்திரி நமது ஆலயத்துல எப்படி நடக்கும், நீங்கெல்லாம் அதுல என்ன கலந்துக்கலாம்ங்கிற தகவலை அடுத்த பதிவுல சொல்றேன். நமோ வராகி.